தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஒருநாள் வேலைநிறுத்தம் செய்து கருப்பு சட்டை அணிந்து சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஒருநாள் வேலைநிறுத்தம் செய்து கருப்பு சட்டை அணிந்து விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்துதல், இணையதள சேவையை மேம்படுத்துதல், TNCSC எடைத்தராசும் அவ்வலுவலக கணினியும் இணைந்து ரசீது வழங்கிய பின்பு நியாய விலைக்கடை எடைத்தராசும் விற்பனை முனையத்துடன் இணைக்கப்பட வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும். சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும். கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும். IAS தலைமையில் ஊதிய மாற்றக்குழு அமைத்து 9வது மாநில ஊதிய மாற்றக்குழுவில் சேர்க்கப்பட வேண்டும். நிலுவையில் உள்ள 30 அம்ச கோரிக்கைகள் குறித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒருநாள் வேலைநிறுத்தம் செய்து கருப்பு சட்டை அணிந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று மாநிலம் தழுவிய அளவில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம் எதற்காக என்றால், கிடங்கிலிருந்து வழங்கக்கூடிய ரேஷன் கடைக்கு வரக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எடை குறைவாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கு மறு எடை செய்ய அரசு பல அறிவிப்புகள் அளித்தும் மறு எடை செய்யாமல் அந்த மாதத்துக்கு உண்டான வண்ண நூலில் தையல் போடாமல் அப்படியே கடைகளுக்கு குடோனில் ஏற்றி அனுப்புகின்றனர். ஒரு ஒரு மூட்டையிலும் 5 கிலோ முதல் 3 கிலோ வரை குறைவு ஏற்படுகிறது. இந்த குறைவிற்கு வந்து ஈடு செய்ய முடியவில்லை. இப்போது அரசு வந்து POS machine, அதாவது மக்களுக்கு வழங்கக்கூடிய பில் போடுகின்ற ரேஷன் கடையில் உள்ள POS மிஷினுடனும் கடையில் உள்ள எடை தராசுடனும் ப்ளூடூத் என்ற இணைத்துள்ளார்கள். அதாவது பொதுமக்களுக்கு சரியான எடையில் சரியான அளவில் பொருட்கள் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.